ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நான்வெஜ்ஜே இல்லாமல் நான்வெஜ் டேஸ்ட்டில் ஒரு சில்லி போட போகிறோங்க. பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் சுவையாக ஒரு சில்லி போட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இது சிக்கன் மாதிரியே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இது எப்படி செய்கிறேன்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்கலாங்க. நம்ம விரத தினங்களில் புரட்டாசி மாதத்தில், மார்கழி மாதத்தில் இந்த மாதிரி டயத்துலையெல்லாம் வந்து நம்ம நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி டயத்துலையெல்லாம் வந்து கொஞ்சம் கூட எண்ணெயே இழுக்காதுங்க, அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. நம்ம இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களும் குழந்தைகளும் அசந்தே போயிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு பார்க்குறக்கு நான்வெஜ் சில்லி மாதிரியே கொஞ்சம் கூட தகாமல் அதே மாதிரியே சிக்கன் மாதிரியே தெரியுங்க பார்க்குறக்கு. பாருங்கள், எண்ணெயும் கொஞ்சம் கூட இழுக்காதுங்க. இது செய்யறதுக்கு இப்போ நான் குச்சிவள்ளி கிழங்கு தாங்க எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம எடுத்து இந்த மாதிரி எல்லா டைப்லேயுமே சதுரமாக எல்லா டைப் சிக்கன் எப்படியோ எல்லா டைப்பில் இருக்குமோ அதே மாதிரி எல்லா டைப்லையும் நான் வெட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. அப்போ தான் நம்ம சில்லி போடுறப்போ வந்து ஒரே சேமாக இருக்கிற மாதிரி தெரியாமல் சிக்கன் வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு மாதிரி பார்க்குறக்கு இருக்குங்க. இதை எடுத்து அந்த பக்கம் நம்ம வச்சுட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. பவுல் வச்சுட்டு அதில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம எப்படி கிழங்கு எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம மாவு சேர்த்திக்கலாங்க. அதே அளவுக்கு மைதாவை சேர்த்திக்கலாங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மைதா சேர்த்திக்கலாங்க. இதில் அரிசி மாவு வந்து நம்ம ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்ன அளவு முறையில் நான் போடுறேன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இடித்து வச்சது, இல்லைன்னா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இடித்து எடுத்துருக்கிறேன். அது வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாய்த்தூள் வந்து நம்ம நல்லா கோபுரம் போல் இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இல்லை இது கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு காரமாக இருந்தால் தான் நல்லா இருக்குங்க குச்சி கிழங்குங்கிறனால. சுவைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒவ்வொரு உப்பும் ஒவ்வொரு மாதிரி கரிப்பு இருக்குங்க. அதனால் பார்த்து நீங்கள் எவ்வளோ தேவையோ பத்தலைன்னா திரும்ப கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. அளவாக சேர்த்துக்கலாங்க. நம்ம கொஞ்சமாக கலருக்காக காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் கலர் பவுடர் சேர்த்துற மாதிரி இருந்தாலும் சேர்த்திக்கலாங்க. சோயா சாஸ் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் லெமன் சேர்த்துறதா இருந்தால் கூட சேர்த்திக்கங்க. இது வந்து ஒரு நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்குங்க. லெமனோ தயிரோ கூட நீங்கள் சேர்த்திக்கங்க வேணா. நான் வந்து இது சேர்த்து தான் செஞ்சுக்கிறேங்க. லெமன் தயிர் சேர்த்து செஞ்சது இல்லைங்க. உங்களுக்கு வந்து இது வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அதை சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. கரம் மசாலா வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாங்க. இதில் இந்த அளவுக்கு ஒரு பிஞ்சு சேர்த்திக்கலாங்க. இப்போது எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக நம்ம கலந்து விட்டுக்கலாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூட தண்ணி சேர்ந்து கொஞ்சம் கெட்டியாகவே நம்ம கலந்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கட்டி இல்லாமல் நம்ம நல்லா இந்த பதத்துக்கு கலந்து எடுத்துக்கலாங்க. கலந்து எடுத்துட்டு இது கூட வந்து நம்ம அந்த கிழங்க சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா, உப்பு காரமெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம இது கூட கலந்து இந்த மாதிரி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கலந்துக்கலாங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாட்டு இருக்கக்கூடாதுங்க. பாருங்கள், மாவு தனியாக நான் எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி எடுத்து போட்டால் நம்ம போடுற மாதிரி கெட்டியான பதத்தில் வந்து மாவு இந்த மாதிரி இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக லூஸாக கலந்துராதீங்க. இந்த மாதிரி கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து மூடி வச்சிடலாங்க. நம்ம இதை 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இதை அப்படியே மூடி வச்சிடலாங்க. நம்ம இந்த மாதிரி மூடி வச்சிட்டா நல்லா உப்பு காரமெல்லாம் அதில் நல்லா பிடிச்சிக்குங்க. கொஞ்ச நேரம் இருந்துச்சுன்னா அது ஊறிட்டுக்கிட்டுங்க. நம்ம ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ச்சிக்கலாங்க. அதுக்குள்ளே ஒரு 5 நிமிஷம் ஊறி இருக்குதுங்க. அதுக்குள்ளே நம்மளுக்கு எண்ணெயும் காஞ்சிருங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுக்கு இப்போ நம்மளுக்கு நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து அதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம சில்லி போடுறதுக்கு எப்படி சேர்ப்போமோ அதே மாதிரி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எவ்வளோ போட முடியுமோ அந்தளவுக்கு போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு நிமிஷம் நம்ம வெந்து வந்ததும் திருப்பி விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு திருப்பி விட்டுக்கலாங்க. இன்னொரு சைடு வேகிற மாதிரி கலந்துட்டு இன்னொரு நிமிஷம் வந்து ஒரு நிமிஷத்துக்கு கம்மியாகவே வெந்தாலே போதுங்க நம்மளுக்கு. அடுப்பை நம்ம மீடியமாகவே வச்சுக்கணுங்க. ஏன்னா கிழங்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறனால உள்ளே வெந்து வரணுங்க. இல்லைன்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்குங்க. வெந்து வந்தால் தான் நம்மளுக்கு மாவு மாதிரி சிக்கன் மாதிரியே பிச்சோம்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சிக்கனை விட கொஞ்சம் ஹார்டாக தெரியுங்க கடித்து சாப்பிட்ற மாதிரி. ஆனால் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க சிக்கன் மாதிரியே. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க வந்து திரும்ப திரும்ப செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. நீங்களுமே இதை கிழங்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா திரும்ப இதை செய்ய தோணுங்க உங்களுக்கு. போதுங்க. இப்போ நம்மளுக்கு நுரையெல்லாம் அடங்கிருச்சுங்க. நம்ம வந்து இதை எடுத்துக்கலாங்க. இது வந்து பார்க்கறக்கு மேலே எண்ணெய் இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் எண்ணெயே சுத்தமாக இழுக்காதுங்க இது.
பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான சுவையான மரவள்ளி கிழங்கு சில்லி வந்து ரெடி.